Hi friends, எப்பவும் போல் Palabajji பண்ணாமல் இந்த மாதிரி தோசை மாவு இட்லி மாவு சேர்த்து ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள். சோடா உப்பு சேர்க்காமலே நல்லா புஷ் புஷ்னு சாஃப்டான பஜ்ஜி கிடைக்கும். நீங்கள் நேந்திரம் பழம் கிடைக்கலன்னா மற்ற பழம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் பழம் நல்லா பழுத்திருக்கக்கூடாது, பீஸாக கட் பண்ணும்படியாக பார்த்துக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு பாத்திரத்தில் எட்டு டேபிள் ஸ்பூன் மைதா எடுத்துக்கோங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் இட்லி மாவோ தோசை மாவோ எதுனாலும் சேர்த்துக்கோங்க. இட்லி மாவு சேர்த்து பண்ணும்போது சாஃப்டாக ரொம்பவே நல்லாயிருக்கும், டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பஜ்ஜி மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணியாக மிக்ஸ் பண்ணிடாதீங்க, அப்புறம் எண்ணெய் குடிக்கும். உங்களுக்கு பழத்தோட இனிப்பு வந்து கம்மியாக இருந்துன்னா கூட ஒரு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி திக்காக கரைச்சிக்கோங்க. பழத்தை நீங்கள் முழுசாக போடணுன்னா முழுசாகவே கீறி போட்டுக்கோங்க, இல்லைன்னா பாதி அந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு பண்ணிக்கோங்க. ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. அந்த பிளாக் கலரில் இருக்கக்கூடிய அந்த பார்ட்டு வேண்டான்னா லைட்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ரெண்டு பழம் எடுத்திருக்கேன். கடாய் சூடு பண்ணி எண்ணெய் சூடு பண்ணிக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்கிற வாழைப்பழத்தை மாவில் நல்லா முக்கி எடுத்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் டிப் பண்ணி வச்சுருக்கிற வாழைப்பழத்தை எண்ணெயில் போட்டுக்கோங்க. ஃப்ளேமை வந்து மீடியமில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஒரு பக்கம் வெந்ததும் அடுத்த பக்கம் மாற்றி போட்டுக்கோங்க. ஒன்றோட ஒன்று ஒட்டின மாதிரி இருக்கும், பொறுமையாக எடுத்து மாற்றி போட்டுக்கோங்க.
பஜ்ஜி ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துட்டு இப்போ எடுத்துடலாம். Palabajji சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.